Kutty sornaவை பத்தி ஏன் பேச மாட்டேக்க? அதுவும் ஆஸ்பத்திரியில படுத்துக்கிட்டு ஏமாத்தி தானே வீடியோ போடுது, அதை ஏன் கேட்க மாட்டேக்கன்னு கமாண்ட்ல நிறைய பேரு அதே தான் எழுதுதிய. kutty sorna வீடியோவை போய் உள்ள பார்த்தா அப்படி ஒண்ணு தப்பா தெரியல, என் மனசுக்கு தப்பா தெரியல. சொல்லிட்டு தான் வீடியோ போடுது கண்ணன்னா அதுன்னு சொல்லிட்டு தான் வீடியோ போடுது. ஆண்டவன் வந்து நம்மள மாதிரி நல்ல கை காலோடலாம் ஆண்டவன் படைக்கல. என்ன அது ஏதாவது வேலைக்கு போக முடியுமா? என் மனசுக்கு அது தப்பாவே தெரியல. நல்ல கையும் காலும் திறமையா இருக்கவியலே. அம்மைக்கு ஒரு சேனலு, பெண்டாட்டிக்கு ஒரு சேனலு, புருஷனுக்கு ஒரு சேனலு, வயிற்றுல இருக்க குட்டிக்கு ஒரு சேனலு, ஆட்டு குட்டிக்கு ஆட்டு புழுக்கைக்கெல்லாம் சேனலை வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்தி பொறுக்கி தின்னுக்கிட்டு அலையுதுவேன். எத்தனை சேனலு? அந்த kutty sorna அப்படி என்னத்த வீடியோ போட்டு கோட்டை கட்டிட போகுது? என்னத்தை கட்டிட போகுது? ஏதோ அதுக்கு தெரிஞ்சதை ரெண்டு மூணு வீடியோ போடுது கண்டென்ட்னு சொல்லி. அப்படி ஒன்றும் தப்பா தெரியல. நிறைய புறாடுவ டுபாக்கூர் இந்த மாதிரி உள்ள கைத கைகள் நல்ல திறமையா வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்துறதுக்கு இது. அதை மட்டும் நான் உண்மை நம்புது என்னும் அதை மட்டும் இதே நம்புங்க, தப்புலாம் ஒண்ணும் இல்லை. ஒரு பத்து ரூபாய் சம்பாதிக்கட்டும். என்ன நம்மள மாதிரி ஆண்டவன் படைச்சிருக்கான்.